ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அடிப்படை சட்டம் அறிவோம் சேனல்ல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான உச்சநீதிமன்ற தீர்ப்பை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆபீசர் ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணும்போது அவரு என்ன காரணத்துக்காக கைது செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற விவரங்களை வந்து அவருக்கு வந்து எழுத்து மூலியமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம சேனல்ல இந்த வீடியோ பதிவை என்ன காரணத்துக்காக போடுறேன்னா, அனைத்து வழக்கறிஞர்களும் அனைத்து பொதுமக்களும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அனைத்து காவல்துறைக்கும் வந்து இந்த தீர்ப்பு போய் சேரணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோவை பதிவிடுறேன். அதாவது இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா Mihir Rajesh Shah versus State of Maharashtra Criminal M P two one nine five of two thousand twenty five. இதுதான் வந்து இந்த கேஸ்ல இந்த கேஸ்லாவோட ஃபேக்ட் ஆஃப் the case என்னன்றதை வந்து ஒரு சுருக்கமா பார்த்துருவோம். இந்த மிகிர் ராஜேஷ் ஷா அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா மும்பை பகுதியில ஒரு மிகப்பெரிய ஒரு பிஎம்டபிள்யூ கார் ஒன்று ஓட்டிட்டு போறாரு. அந்த காருக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்கூட்டர்ல ஒரு தம்பதிகள் போயிட்டு இருக்கிறாங்க, இரண்டு பேர் போறாங்க. இந்த மிகிர் ராஜேஷ் ஷா வந்து அந்த தம்பதிகளை இடித்து அதுல அவருடைய மனைவியை வந்து இழுத்துட்டு போயிடுறாரு. அதுல அவங்க இறந்துடுறாங்க. இவர் இன்னொருத்தருக்கு வந்து கடுங்காயமாகுது. சோ இதுதான் வந்து கேஸ். இவர் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு. இந்த மிகிர் ராஜேஷ் ஷான்றவர் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு. அதன் பிறகு போலீசார் வந்து இவரை கைது பண்றாங்க. சோ இவரை போலீஸ் வந்து கைது பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து எழுத்து மூலியமா வந்து என்ன காரணத்துக்காக கைது பண்றேன் அப்படின்ற விவரங்களை கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயங்களுக்காக தான் இந்த கேஸ் நடக்குது. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு நபரை வந்து போலீஸ் கைது பண்ணும்போது அவரை என்ன காரணத்துக்காக கைது பண்றாங்க அப்படின்ற விவரங்களை வந்து கட்டாயம் அவருக்கு வந்து தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பிஎன்எஸ்எஸ் செக்ஷன் ஃபார்ட்டி செவன், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் வந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி டூ ஒன்லயே வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த கைதுக்கான காரணத்தை வந்து வாய்மொழியா சொல்லணுமா இல்ல ரிட்டனா கொடுக்கணுமா அப்படின்ற விஷயங்களை தான் வந்து இதுல வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க இந்த தீர்ப்புல. அதாவது என்ன டிஸ்கஸ் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, கைது செய்யும் போது கைது செய்யப்பட்ட ஒரு குற்றம் சம்பந்தமா ஒரு நபரை வந்து கைது செய்யும் போது அரசியலமைப்பு ரீதியான அனைத்து குற்றங்களுக்கும், அதாவது பழைய ஐபிசி மற்றும் புதிய B N S two thousand twenty three, அதே மாதிரி அனைத்து சட்டங்களின் கீழ் கைது செய்யப்படும் குற்றங்கள் அனைத்திற்கும் கட்டாயமாக வந்து பாத்தீங்கன்னா கைதுக்கான காரணத்தை வந்து தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கைதுக்கான காரணத்தை வந்து பாத்தீங்கன்னா எழுத்துப்பூர்வமா கட்டாயமா தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அந்த நபருக்கு வந்து புரியுற மொழியில வந்து அந்த கைதுக்கான காரணங்களை வந்து நீங்க எழுத்துப்பூர்வமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேற்கண்ட இந்த விஷயங்களை வந்து நீங்க கைது செய்யும் போது வந்து கட்டாயம் நீங்க பின்பற்றணும். அதே மாதிரி கைது செய்யும் போது உங்களால ரிட்டனா கொடுக்க முடியல, போலீஸால வந்து ரிட்டனா கொடுக்க முடியல அப்படின்னா பாத்தீங்கன்னா வாய்மொழியா சொல்லணும். உங்களை இந்த ரீசனுக்காக வந்து நாங்க உங்களை கைது பண்ணியிருக்கிறோம், இந்த அஃபென்ஸ்க்காக கைது பண்ணியிருக்கோம் அப்படின்றத வாய்மொழியா சொல்லிட்டு குறிப்பிட்ட சில ஒரு நியாயமான காரணத்தை நேரத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ரிட்டனாவும் கம்பல்சரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ரிமாண்ட் பண்றதுக்கு டூ ஹவர்ஸ் பிஃபோர், இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து கட்டாயம் அவருக்கு வந்து எழுத்துப்பூர்வமா என்ன காரணத்துக்காக கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயங்களை வந்து கட்டாயம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்படி மேற்கண்ட இந்த விஷயங்கள் எல்லாம் போலீஸ் பண்ணாம அரெஸ்ட் பண்ணி ரிமாண்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இது பண்ணாங்கன்னா அது ஒரு சட்டவிரோதமானதுன்னு சொல்றாங்க. அவருக்கு வந்து விடுதலை பெறும் சுதந்திரம் வந்துருது அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்புல சூப்பரா சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை வந்து பாத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரார் ஜெனரல்ஸ் எல்லா மாநிலத்துல இருக்கிற வந்து ஹைகோர்ட்ஸ், அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா மாநில மற்றும் யூனியன் பிரதேசத்துல இருக்கிற தலைமைச் செயலாளர்களுக்கும் இந்த உத்தரவை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காங்க. சோ இந்தியா முழுவதும் பாத்தீங்கன்னா இப்ப கைது குறித்து ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து கட்டாயம் ரிட்டனா கொடுக்கணும், என்ன காரணத்துக்காக கைது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயம் கொடுக்கணும். இந்த தீர்ப்புல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, போலீஸ் ஆபீசர் ஒருத்தரை கைது செய்ய வராங்களா, கைது செய்ய வரும்போது கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா எழுத்துப்பூர்வமா, அதாவது எழுத்து மூலியமா இந்த காரணத்துக்காக தான் உங்களை கைது செய்யறோம் அப்படின்ற விஷயங்களை ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். சோ இவங்க இந்த விஷயங்களை கொடுத்துட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து சட்ட ரீதியா அந்த விஷயங்களை ஒரு பெயில் போடுறதோ இல்ல அவங்களோட வழக்கறிஞரை பார்க்கறதோ அந்த விஷயங்களை வந்து அவங்களால பண்ண முடியும். அவங்களோட ரைட்ஸ் வந்து அங்க பறிக்காது, பறிக்கப்படாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா நமக்கு இந்த பி ஃபைவ் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு இஷ்யூ நடந்தது பாருங்க. ஒரு போலீஸ் ஆபீசர்கிட்ட போய் கேட்போம், என்ன காரணத்துக்காக அவங்களை கைது பண்ணிருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்போம். அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அனைத்துமே வந்து இந்த தீர்ப்பின் மூலியமா வந்து கட்டாயம் தவிர்க்கப்படும். சோ இந்த தீர்ப்பை பத்தி அனைவருமே கட்டாயமா தெரிஞ்சுக்கோங்க. சோ நம்ம அடுத்த டாபிக்ல பார்ப்போம். Thank you friends.